அனைவருக்கும் வணக்கம். நாடி பயில்வோம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கு நாம் ஐந்தாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் எதனாலே எதனாலே என்ற பாடலையும் இந்த பாடத்தில் கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களுக்கான விடைகளையும் அறிந்து கொள்ளலாம். முதலில் பாடலை பாடலாமா? எதனாலே எதனாலே பல வண்ண வானவில் எதனாலே விண்மீன் ஒளிர்வது எதனாலே ரோஜாப்பூ சிவப்பது எதனாலே இலைகள் உதிர்வது எதனாலே மின்மினி மின்னுவது எதனாலே பறவைகள் பறப்பது எதனாலே மின்னல் மின்னுவது எதனாலே மேகம் கருப்பது எதனாலே கடலில் அலைகள் எதனாலே அனைத்தின் காரணம் கண்டறிந்தால் அறிஞனாகலாம் அதனாலே எதனாலே எதனாலே. இந்த பாடலுக்கான பொருளை அறிந்து கொள்ளலாம். இந்த பாடல் ஏன், எதற்கு, எப்படி எனும் அறிவியல் சிந்தனையை மாணவர்களுக்கு தூண்டும் வகையில் பாடப்புத்தகத்தில் அமைந்துள்ளது. நம்மை சுற்றி நிகழும் அனைத்து மாற்றங்களுக்கும் ஒரு காரணம் காரியம் உள்ளது என்பதை விளக்கும் வகையில் இந்த பாடல் நமக்கு பாடப்புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. சரி, முதல்ல முதல் வரி வானவில் ஏன் தோன்றுகிறது அப்படின்னா, இப்போது கடல், ஏரி, ஆறு, குளம் போன்ற நீர்நிலைகளில் உள்ள நீர் சூரிய வெப்பத்தால் ஆவியாகி மேகத்தில் போய் சேருது. அப்படி மேகத்தில் உள்ள நீர்த்துளிகளில் சூரிய ஒளி ஊடுருவும் பொழுது அந்த நீர்த்துளிகளின் பின்புறமாக சூரிய ஒளி எதிரொலிப்பதால் வானத்தில் வானவில் தோன்றுகிறது. அடுத்து விண்மீன்கள் ஏன் ஒளி வீசுகின்றன அப்படின்னு பார்த்தா, விண்மீன்களை ஹைட்ரஜன் அணுக்கள், ஒன்றுக்கும் மேற்பட்ட ஹைட்ரஜன் அணுக்கள் உள்ளன. இந்த ஹைட்ரஜன் அணுக்கள் சில இயற்பியல் நிகழ்வுகளின் போது ஒன்றோடு ஒன்று இணைவதால் விண்மீன்கள் ஒளி வீசுகின்றன. சரி, ஏன் ரோஜாப்பூ சிவந்த நிறத்தில் இருக்குது அப்படின்னா, ரோஜாப்பூவில் ஆந்தோசைனின் என்ற நிறம் இருப்பதால் ரோஜாப்பூ சிவந்த நிறத்தில் காணப்படுகிறது. உதாரணமாக இப்போது நம்ம ரவையை வச்சு கேசரி செய்கிறோம். அதற்கு நம்ம நிறம் ஊட்டுவதற்காக சில வண்ணங்களை பயன்படுத்துகிறோம் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த மலர்கள்லையும் இந்த நிறத்தை கொடுப்பதற்காக சில நிறமிகள் இருப்பதால் அந்த மலர்கள் பல வண்ணங்களில் காணப்படுகிறது. அடுத்து கோடை காலங்களில் ஏன் மரங்களில் இலைகள் உதிர்கின்றன? என்ன காரணத்திற்காக இலைகள் உதிர்கின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரத்தில் உள்ள வேர் தான் நிலத்தில் இருந்த நீரை உறிஞ்சி மரங்களோட கிளைகள், இலைகள், காய், கனி எல்லாத்துக்குமே தண்ணீரை கொடுக்குது. அந்த கோடை காலங்களில் நம்மளோட நிலத்தடி நீர் குறைவதால் அதுக்கு குறைவான நீர் தான் கிடைக்கும். அந்த இலைகளில் இலை துளைகள் இருக்கும். அந்த இலை துளைகள் வழியாக அந்த நீர் ஆவியாகும். மரத்திற்கே கொஞ்சம் நீர் தான் கிடைக்கும். அந்த நீரையும் இந்த இலைகள் ஆவியாக ஆக்கிட்டா அப்போது மரத்திற்கு நீர் கிடைப்பது மிகவும் கடினமாயிடும். அதனால தான் கோடை காலங்களில் அந்த இலைகளில் ஏற்படும் அந்த நீராவி போக்க தடுப்பதற்காக அந்த மரங்களிலிருந்து இலைகள் எல்லாமே கீழே உதிர்கின்றன. அடுத்து மின்மினி பூச்சி ஏன் மின்னுகிறது அப்படின்னா, மின்மினி பூச்சிகளின் பின்னால் லூசிஃபெரேஸ் என்ற என்சைம் இருப்பதால் அந்த மின்மினி பூச்சி மின்னுகிறது. அடுத்து பறவைகள் எப்படி பறக்கின்றன, பறவைகளால் எப்படி பறக்க முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பறவைகளோட எலும்புகள்லையும் இறகுகளையும் காற்றுப்பைகள் இருப்பன, ஏர் பேக்ஸ். காற்றுப்பைகள் இருப்பதால் அந்த பறவைகளால் எளிதாக வானத்தில் பறக்க முடியுது. அடுத்து மின்னல் ஏன் மின்னுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மின் இறக்கத்தால் மின்னல் மின்னுகிறது. அடுத்து மேகம் ஏன் நமக்கு கருப்பாக இருக்குது? நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த நீர்நிலைகளில் உள்ள நீர் சூரிய ஒளியோட வெப்பத்தால் ஆவியாகி மேகத்தில் போய் சேரும். அப்படி அதிக அளவு நீர் இந்த மேகத்தில் சேரும் பொழுது சூரிய ஒளியால் மேகத்துக்குள்ளே ஊடுருவ முடியாது. அதனால தான் மேகம் கருப்பாக நமக்கு தெரியுது. அடுத்து கடலில் ஏன் அலைகள் தோன்றுகின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமியின் மீது சந்திரன் அதாவது நிலாவோட ஈர்ப்பு விசை இருப்பதால் கடலில் அலைகள் தோன்றுகின்றன. அடுத்து நம் பாட புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு நம்ம விடைகளை அறியலாம். முதல் விண்மீன் பொறுத்துக. விண்மீன் ஒளிரும். விண்மீன் என்ன செய்யும்? ஒளிரும். ரோஜாப்பூ சிவக்கும். மேகம் கருத்திருக்கும். இலை உதிரும். பறவை பறக்கும். வினாக்களுக்கு விடையளிக்க. வானவில் எப்படி தோன்றுகிறது? வானில் உள்ள நீர்த்துளிகளுள் சூரிய ஒளி ஊடுருவும் போது நீர்த்துளிகளின் பின்புறமாக எதிரொலிப்பதால் வானவில் தோன்றுகிறது. கடலில் ஏன் அலைகள் உண்டாகின்றன? பூமியின் மீது சந்திரனின் ஈர்ப்பு விசை இருப்பதால் கடலில் அலைகள் தோன்றுகின்றன.
சிந்தனை வினா: நம் வாழும் பூமி சுழன்று கொண்டே இருக்கிறது. ஆனால் அதில் வாழும் நாம் சுழல்வதில்லை ஏன்? நம் வாழும் பூமி ஒரு மணி நேரத்திற்கு 1000 மைல் வேகத்தில் சுழல்கிறது. பூமியோடு சேர்ந்து நாமும் சுழன்று கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் நாம் நிலையாக நின்று கொண்டே அதன் வேகத்தில் சுழல்கிறோம். ஒரு பொருள் வேகமாக சுழலும் போது அதன் மையப்பகுதி நிலைத்த தன்மையுடன் விளங்கும். அதன் அடிப்படையில் பூமி வேகமாக சுழல்வதால் அதன் மையத்தில் இருக்கும் நாம் சுழலாமல் நிலையாக இருக்கிறோம். நன்றி குழந்தைகளே, நம்ம அடுத்த காணொளியில் சந்திக்கலாம்.